நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசானது கடந்த செப்டம்பர் மாதம் தமிழகத்தில் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கும் திட்டத்தை அமல்படுத்தியது. இதன் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு முதல் கட்டம் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் இதில் பயனடைந்து வந்தனர். அதன் பிறகு விண்ணப்பிப்பதில் உள்ள பிழைகள் நீக்கப்பட்டு மேல்முறையீடு செய்தவர்களுக்கு சேர்த்து இறுதியாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு பணத்தை பெற்று வழங்குகின்றன. ஆனால் இத்திட்டத்தில் விண்ணப்பித்து பயனடையாத பலரும் மேல்முறையீடு செய்வது குறித்து அரசின் அறிவிப்பு எதிர்பார்ப்பு காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்தும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்பதும் அரசாங்கம் வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரிவித்துள்ளனர். தற்பொழுது தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த ஒன்று புள்ளி மூன்று கோடி பெண்கள் இத்திட்டத்தில் சென்றடைகிறது. தேர்தல் நேரத்தில் இது குறித்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தேர்தல் முடிந்த பின்னர் இத்திட்டம் அனைத்து பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இதன் பணிகள் தொடங்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையீடு செய்த அனைத்து பெண்களுக்கும் அடுத்த மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.